நல்லவங்க கெட்டவங்கன்னு யாரையுமே ஒதுக்கி வைக்காம எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடிய குணாதிசயங்களை கொண்ட மிதுன ராசி. நவ கிரகங்களில் இளவரசன்னு சொல்லக்கூடிய புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. எடுத்த காரியத்தை திறன்பட செஞ்சு முடிக்கக்கூடியவங்க, உறுதியாக செயல்பட்டு நினச்சதை அடையக்கூடியவங்க. இதுக்கும் மேலே மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய வகையில் வாழ்ந்து வரக்கூடியவங்களும் நீங்கள் தான். இது என்னங்க பிரமாதம், இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு புத்தி சாதுரியம் கொண்டவங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் ஊரே பேசக்கூடிய அளவுக்கு 10 குட் நியூஸோடு வந்திருக்குங்க இந்த வீடியோ பதிவு. ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயமாக இருக்க போகுது. எப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை இனி வரக்கூடிய நாட்கள் கிடைக்க போகுதுங்க. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு கால் வைக்கக்கூடிய இடம் எல்லாமே தண்ணி வெடி கிடையாதுங்க. ரோட்டு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் திருமணம், வெளிநாடு யோகம் எல்லாமே சாதகம். ஒரே குஷி தான் போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு என்ஜாய் பண்ணி வாழக்கூடிய மிதுன ராசிக்காரர்களாக இனி இருக்க போகிறீங்க. இந்த விஸ்வாச வருஷம் இனி வரக்கூடிய இந்த நாட்களில் மிதுன ராசிக்கு சூரிய பகவானினோட பெயர்ச்சி தான் இல்லையா? தமிழ் மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவான் இடம் பெயரக்கூடிய பொருத்தம். ஸோ ஆறாவது இனி வரக்கூடிய நாட்களில் பொதுவாக இந்த மாதாந்திர கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களோட மாதத்தை வச்சு தாங்க இந்த மாதத்தோட பலன்களை கணிக்க முடியும். அந்த வகையில் சூரிய பகவான் இப்போ எங்கே போயிருக்காருன்னா மிதுன ராசிக்கு, உங்களுடைய சொந்த ராசிக்கு வந்திருக்காரு. இதனால உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் எல்லாமே வெற்றி தரக்கூடியதாக இருக்க போகுதுங்க. சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சிக்கு போகிறாரு. ஸோ இதனால் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் போடக்கூடிய எல்லா முயற்சிகளுமே வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்க போகுதுங்க. அதிர்ஷ்டங்கள் இருக்குது, அதே நேரத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குதா செய்யுதுங்க. அதையும் சேர்த்து தெளிவாக பார்ப்போம். எது நல்லது, எது கெட்டது, நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படியெல்லாம் நாசுக்கா பொழைச்சிக்க தெளிவாக பார்க்கலாம். மிதுன ராசி மிருக சீரிட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் 3 பாதங்களும் அடக்கங்க. அதாவது ஒட்டு மொத்தமாக 9 பாதங்களை கொண்ட ராசி தாங்க மிதுன ராசி. உங்கள் ராசியோட அதிபதி புதன். இவர் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய நேரம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டங்க. விசேஷமான ஒரு அமைப்பு. நாங்கள் ஜோதிடத்தில் சொல்லணும்னா உங்கள் ராசியில் குரு சூரியன் நல்ல நிலையில் இருக்கிறதுனால இனி ஏற்றம் தான். உங்கள் வாழ்க்கையில் இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்குறாங்க. எடுத்த காரியங்கள், செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி மாற்றம்னு பார்த்தோன்னா உங்கள் ராசியில் 6க்கும் 11க்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 2ஆம் இடத்துல நீச்சமாக இருக்கிறதுனால தொழிலில் புதிய வேலையில் மிகுந்த தடையை சந்திப்பீங்க. நான் இப்போ தான் கொஞ்சம் நல்லதாக சொன்னேன், உடனே தடைன்னு சொல்கிறேன். இருந்தாலுமே இனி தொழிலில் நல்ல மாற்றத்தை தான் பார்ப்பீங்க. கூடவே சொல்லிட்டேன்னா யார் என்ன செஞ்சாலும் சரி, வளர்ச்சி வளர்ச்சி தான். ஏன்னா சூரிய பகவான் ஒட்டு மொத்தமாக உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடியவர். உங்களோட ராசியில் வெளிச்சம் தரார போயிடுவாரா? வெளிச்சம் தராமல் போயிடுவாரா? அடுத்தது குரு, முழு சுபத்துவம். இவரெல்லாம் இருக்கப்ப உங்களுக்கு என்னங்க கவலை? ஓகேங்களா? அதாவது அதிர்ஷ்டமும் அமைப்பு உங்களுக்கு சாதகமாக நிற்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெற போகிறீங்க. இந்த வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது எல்லாருமே உங்களுடைய ராசியில் நல்ல நிலையில் இருக்கிறது அப்படிங்கிறது இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களை வச்சு மாத பலன்கள் சொல்லப்படுது இல்லையா? ஸோ இவங்க எல்லாருமே உங்களுக்கு சாதகம். ஒட்டு மொத்தமாக சொல்கிறேங்க, முயற்சிகளில் வெற்றி கொடுக்குறாங்க. திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க, நீங்கள் என்ன செஞ்சாலும் அது வெற்றி அடையும். உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதியான சூரியன் ராசியில் இருக்கிறது மிகப்பெரிய அமைப்பு யோகம். இதோட குரு பகவானும் புதன் பகவானும் சேர்ந்திருக்கிறது. என்ன தம்பி உனக்கு என்ன பிரச்சனை, நீ ஒரு 8 எடுத்து வையேன், நான் உன்னை 10 8 கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கிறது மாதிரி தொட்டதெல்லாம் வெற்றி அடைய போகுதுங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றம் உண்டாக போகுது. திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க. ஆண்கள் பெண்கள் யாராக வேணால் இருங்க, இல்லை மறுமணத்துக்கு வரேன்னு பார்த்தா கூட சரி, நல்ல வரணும். அதே போல் குழந்தை பிராப்தம் இருக்குங்க. நீண்ட நாட்களாக திருமணமாகியுமே குழந்தை வரம் கிடைக்காம அது கனவாகவே இருந்த உங்களுக்கு அந்த கனவு பலிக்க போகுதுங்க. வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்குது. வேலைக்காகவோ உயர்கல்விக்காகவோ மிதுன ராசி வெளிநாட்டுக்கு போவீங்க. அதே மாதிரி பணமே குறி தந்தை வழி சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். தந்தையோட ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை வச்சுக்கோங்க. இதோட பார்த்தோன்னா ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல போகிறாரு. பண வரவுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. எந்தெந்த இடத்துல நீங்கள் கால் வச்சாலுமே அங்கங்கே உங்களுக்கு பண வரவு இருக்கும். சொல்லப்போனால் பணத்தின் மீது கால் வைக்கிற மாதிரி கூட உங்களுக்கு தொட்டதெல்லாம் புழங்க மாற்றம் மாதிரி பணம் வந்துக்கிட்டே இருக்குங்க. விட்டதை பிடிப்பீங்க. பணத்தை நோக்கியே உங்களோட பயணங்கள் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் விலை உயர்ந்த பொருட்களை அடையக்கூடிய யோகம் இருக்குது. சொத்து சேர்க்கை இருக்குது. வண்டி வாகன வசதி வாய்ப்புகள் இருக்குங்க. எல்லாமே பல மடங்கு இருக்க போகுது. திருமண யோகம் எல்லாமே சூப்பராக இருக்குது. உங்கள் ராசியில் சூரியன் இருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக கிடைக்குங்க. திரும்ப திரும்ப சொல்கிறது தான், முயற்சி திருவினையாக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் சும்மா எண்ணத்தில் நினைக்கிறது எல்லாமே பலிக்குங்க. 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல பழக்கங்களை கொடுக்க போகிறாரு. ரெண்டாவது, திருமணத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா கூட முன்ன சொன்ன மாதிரி தான் திருமணம் நடக்கும். எல்லாத்துலேயுமே வெற்றி பெற போகிறீங்க. மூத்த உடன்பிறப்புகள், சகோதர சகோதரிகள் மூலமாக நல்ல ஏற்றம் உண்டாகும். இதோட சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போகிறதுனால கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பெருகுங்க. சுப செலவுகள் உண்டாகும். வெளி மாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு சொந்த நாட்டுக்கு திரும்புறதுக்கான யோகம் இருக்குங்க. புதிய வேலை கிடைக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. வேலையின் மூலமாக வெளிநாடு, வெளிமாநிலங்கள் போகக்கூடிய யோகம் இருக்குது. இங்கேருந்து அங்கே போகலாம், அங்கேருந்து இங்கே வரலாம். ஒரு எண்ணம் போல வாழ்க்கை உங்கள் கையில் அமையுங்க. அதே மாதிரி தொழில், இந்த ஐடி வேலையில் இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பு. கலை தொழிலில் இருக்கவங்க, ஆடிட்டிங்கில் இருக்கீங்க, இல்லை அக்கௌண்ட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா கவிஞர், கட்டுரையாளர்கள் இந்த தொழில் செஞ்சாலும் சரிங்க, தொழில் ரீதியாக மிதுன ராசிக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குதுங்க. அற்புதமான காலகட்டம். அதை குறிப்பாக சொல்கிறேன். மிதுன ராசி ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, மிதுன ராசியோட எந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலுமே நீங்கள் என்ன துறையில் இருந்தாலும் சரிங்க, வேலைக்கு போங்க, போகாதீங்க, வீட்டில் இருங்க, தொழில் பண்ணுங்க, எதுவாக இருந்தாலுமே சரி, யாராக இருந்தாலுமே சரி, நல்ல வளர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள்னே சொல்லலாங்க. ஸோ இப்போ இந்த அதிர்ஷ்டங்கள், இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு நிலைச்சிருக்க அனுதினமும் விநாயக பெருமானுக்கு வழிபாடு செய்யணும். அது விநாயக பெருமான் கோயிலுக்கு தினம் தினம் 10 குடம் தண்ணீர் கொடுத்து அபிஷேகம் செய்கிறது ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்குங்க. இது மட்டும் இல்லாமல் நிதி சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுமே தீர்வுக்கு வரும். கோர்ட்டு கேஸு வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வருங்க. கைக்கு வரவே வராதுன்னு நினச்ச பணம் கைக்கு வரும். சொத்து சுகம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். வாழ்க்கை துணைக்கு தேவையான ஆடை உபகரணங்கள் பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. வேலை, வியாபாரம் எல்லாமே களை கட்ட போகுது. ஆனால் என்னன்னா குடும்பம் ராசி செய்யக்கூடாத விஷயம் ஒன்றுங்க. என்ன தெரியுமா? யாரையுமே பகச்சிக்காதீங்க. நல்லவனோ கெட்டவனோ எல்லாரும் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் தேவை. அதே மாதிரி பேச்சில் கவனம் தேவை. முன்கோபத்தை குறைச்சிக்கணுங்க. இதோட ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வந்துட்டு துர்க்கை அம்மனை வழிபாடு செய்கிறது. இந்த ராகு கால வேளையில் துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நினைக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது மிதுன ராசிக்கு இந்த நாட்கள் வந்து எப்படிப்பட்ட பொது பலன்களை தான் இப்போ பார்த்தோம். இப்போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன மாதிரி பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. மற்றவங்களோட வளர்ச்சிக்காக, மற்றவங்களோட வாழ்க்கைக்காக தன்னுடைய உழைப்பை தானமாக கொடுக்கக்கூடியவங்க. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் மிருக சீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் புத்தி சாதுரியம் கொண்ட உங்களுக்கு யோகமான நாட்கள்ங்க. தைரிய வீரியக்காரகன் செவ்வாயும் ஞான மோட்சகாரன் கேதுவும் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறது. நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாத்தையுமே வெற்றியாக மாற்றுங்க. இதனால் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். விரும்பிய இடத்த வாங்குவீங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கவங்க நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே கைக்கு வரும். உதறி சென்ற உறவுகள் எல்லாருமே உங்களை வந்துட்டு தேடிக்கிட்டு வருவாங்க. உங்களை வந்து சொந்தம் கொண்டாடுவாங்க. எல்லாருக்கும் நீங்கள் உதவி செய்வீங்க. உடலில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் எல்லாமே நீங்க போகுதுங்க. இனி நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாது. பிள்ளைகளால் பெருமை உண்டாகுது. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. சந்திரனின் மைந்தன் நவ கிரகங்களினுடைய இளவரசன்னு பேர் கொண்ட புதன் பகவான ராசி அதிபதியை கொண்ட மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. புதன் அப்படின்னாவே புத்திங்க. இதனால தான் மிதுன ராசிக்காரங்க எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழல் வந்தாலும் சரி, இவங்களோட புத்தி சாதுரியத்தால் மட்டும்தான் அதிலிருந்து இது நாள் வரைக்கும் கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களால் பல பேர் பல விதங்களில் உங்களுக்கு நெருக்கடி கொடுத்தாலும் அவங்க கொடுக்கக்கூடிய நெருக்கடி எல்லாமே ஒரு நொடி பொழுதில் நம்ம சின்ன பிள்ளைங்கள்லாம் விளையாடி பார்த்துருப்போம். டேய், நான் உன்னை ஏமாத்துறேன், நீ என்னையே ஏமாத்துற பார்த்தியா, நான் சுட்ட தோசையை திருப்பி எனக்கே போடுற பார்த்தியா அப்படின்னு பேசுவாங்க இல்லையா? அந்த மாதிரி மிதுன ராசிக்காரங்களுக்கு யாரெல்லாம் நெருக்கடி கொடுத்தாங்களோ அவங்களுக்கே தெரியாது திரும்ப அவங்களுக்கு அந்த நெருக்கடிங்கிறது இவங்களால வருது அப்படிங்கிறது. மிதுனத்தோட புத்தி சாதுரியம் அதுதாங்க. அங்கே தான் வேலை செய்யும். ஆனால் வேணும்னே பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு புரிய வைப்பாங்க. இதுதான் மிதுனம். எனக்கு பட்ட வழி உனக்கு கொஞ்சம் புரியட்டுமே, அப்போ தான் என்னை கஷ்டப்படுத்துறியோ இல்லை மற்றவங்களை கஷ்டப்படாமல் ஒதுங்கி நிற்பேன். ஸோ இதுதான் மிதுனம். அப்போ மிதுன ராசிக்காரங்க குறும்புக்காரங்களா? மிதுன ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டு பிள்ளைகளா அப்படின்னா அதுவும் கிடையாதுங்க. பயங்கர புத்திசாலிங்க, திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்க. பார்த்தா மிதுன ராசிக்காரங்களா எல்லாரும் பயங்கர கோடீஸ்வரங்களாக இருப்பாங்க போல் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவுமே கிடையாதுங்க. அழகாக திட்டம் போடுவாங்க, அழகாக செயல்படுத்துவாங்க. ஆனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பார்த்துக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி அதை விலகிட்டு போயிடுவாங்க. அது இவங்களுக்காக அந்த கோர்வையை பயன்படுத்துறதுனால மிதுனம் வந்து தோற்று போகிறீங்க இல்லையா? ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க, அழகாக திட்டம் போடுறீங்க. ஆனால் இதுவே வந்து வேற ஒருத்தவங்க வர்றாங்கப்பா, இந்த ஒர்க்கை முடிக்கணும், இது எப்படி முடிக்கணும்னு தெரியல, யாரை பார்க்கணுன்னு தெரியலன்னு சொன்னால் உக்காந்த இடத்துல இருந்து இந்த பிரச்சனையை எப்படி சார்ட் அவுட் பண்ணணும், யாரை வச்சு சார்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாத்தையும் கன கச்சிதமாக ஸ்கெட்சு போட்டு முடிச்சும் கொடுப்பீங்க. ஆனால் அந்த விஷயம் நமக்குன்னு வர்றப்போ பார்த்துக்கலாம், அதுதான் நமக்கு எல்லாமே தெரியுமே அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதனால் மிதுனம் வந்து இது நாள் வரைக்கும் ஒரு படி எட்டு வைக்கிறது, பின்னாடி 10 படி கீழே சறுக்கிட்டு வர்றது, இந்த மாதிரி தான் இப்படி தான் இருக்குது. நம்ம இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம எங்கே மேலே வந்துடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில உறவுகள் இருக்குது இல்லையா, ஒரு சிலையில் எல்லா உறவுகளுமே கீழே தள்ளி தள்ளி விளையாடிட்டு இருக்காங்க. அது நமக்கு தெரிஞ்சும் அவங்களால நம்மளை என்ன பண்ணிட முடியும், எந்த ஒரு விஷயம் நம்மக்கிட்ட மைனஸாக நிற்கிது. ஸோ இப்படி தினம் தினம் போராடக்கூடிய வாழ்க்கையை மட்டுமே வாழ்ந்துட்டுருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள் நடக்க போகுதுன்னு. இனி வரக்கூடிய நாட்கள் இந்த ஒரு நபரை மட்டும் நீங்கள் உயிரே போனாலும் நம்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, உங்களோட நரக வாழ்க்கை எல்லாமே முடிய போகுதுங்க. கடவுள் எல்லாமே பண்ணுறாங்க. அதுக்கு தாங்க கடவுள் மாதிரி ஒருத்தர் உங்களுக்கு உறவாக வந்து உங்களோட உண்மையான உறவுகள் கிட்டேருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க போகிறாரு. அது யார், எப்போ வரப்போகிறாரு, எந்த மாதிரியான பாதுகாப்பு உங்களுக்கு கொடுக்க போகிறாரு, அவரால் என்ன விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை தாங்க இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மிதுன ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்போவுமே இனி வரக்கூடிய நாட்களில் அமோகமான வெற்றியும் கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு சரிவர பலமாக இல்லைன்னா, வீக்காக இருக்கார் உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னா, எதிரிகள் தொல்லை, கொலை, கொள்ளை, வழக்கு எல்லாமே நடக்கிறதுக்கு காரணம் இவர் தாங்க. யாருன்னா உங்கள் ராசியோட அதிபதி. ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் ஒருத்தன் வந்து ஜெயிலுக்கு போனாலும் சரி, இல்லை ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு முழிச்சிக்கிட்டு இருந்தாலும் சரி, அதுக்கும் இவர் தாங்க காரணமாக இருப்பார். நம்ம ஒட்டு மொத்தமாக சனீஸ்வர பகவானை மட்டுமே பார்த்து பயந்துட்டுருக்கோம். இவங்களும் இருக்காங்க. சைலண்ட்டாக இவரை சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. இவர் நினச்சா சிவபெருமான் மாதிரி கொடுக்கவும் முடியும், எடுக்கவும் முடியும், அதாவது ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அந்த வகையில் செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு கொடுக்க வந்திருக்காரு. ஆல்ரெடி மற்ற கிரகங்கள் உங்களுக்கு கெடுத்தாலும் எடுத்தாலும் அதை எல்லாமே பிடுங்கி கொடுக்குற மாதிரி நீங்கள் இழந்த வாய்ப்புகளை, இழந்த சொத்துக்களை, இழந்த வேலையை கூட திருப்பி பெற்று கொடுக்கக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க ரெடியாக நிற்கிறாரு. இப்போ மிதுன ராசிக்கு 11ஆம் வீட்டின் அதிபதி 6ஆம் வீட்டுக்கு அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசியில் 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. உங்களோட பேச்சு தாங்க உங்களுக்கு ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் காரணமாகவே இருந்திருக்கும். குடும்பம், பேச்சு, பணம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். இது நாள் வரைக்கும் தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் சங்கடங்கள் இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ சரியாகி நிம்மதி அடைய போகிறீங்க. வெற்றி அப்படிங்கிறது 3ஆம் இடத்துல செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். 3, 10, 11 இந்த இடங்கள்ல செவ்வாய் இருந்தார்னா சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம்ங்கிறது உங்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றியை கொடுக்கும். கோர்ட்டு கேஸு வழக்குகள் வெற்றியை ஏற்படுத்தும். அதே மாதிரி வேலை சார்ந்த விஷயங்களில் வெற்றியை கொடுக்கும், தொழில் சார்ந்த விஷயங்களில் வெற்றியை கொடுக்கும். ஆனால் அது எல்லாமே எதுக்குங்க? நீங்கள் தொட்டது எல்லாமே வெற்றியாக வரப்போகுது, அதுக்காக மட்டும்தான் போதுமா. அடுத்தது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கார், ராசியில் குரு இருக்கார். நண்பர்கள் சக ஊழியர்களுடைய உதவி கொண்டு உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் வந்து கிடைக்க போகுதுங்க. இளைய சகோதரர்களை திருத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை பெற்றோருடைய ஆரோக்கியத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த குறைபாடுகள் நீங்குது. புரியுதுங்களா? எந்த அளவுக்கு கிரகங்கள் வந்துட்டு வேலை பார்க்குறாங்க, உறவுகளுக்குமே முக்கியத்துவம் வந்து இந்த கிரகங்களில் கூட நடக்குதுங்க. இப்போ ஒருத்தரோட ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் சரியில்லைன்னா அது வந்து மற்ற உறவுகள் உங்களை சார்ந்த உறவுகளுக்குமே பாதிப்பை கொடுக்கும், வெற்றியையும் கொடுக்கும். அந்த வகையில் உங்களால், அதாவது செவ்வாய் பகவானோட சாதகமான அமைப்பின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோர்களுடைய உடல் ஆரோக்கியம் வந்து சிறப்பாக இருக்க போகுது. புரியுங்களா? இதோட தெரியாத நபர்களும் தெரிஞ்சவங்களும் மருத்துவ உதவிகளை செஞ்சு மகிழ்ச்சி அடைவீங்க. குடும்பத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறீங்க. எடுத்த காரியங்களில் வெற்றி இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அமோகமான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்க போகுது. உங்கள் கௌரவத்தை பாதுகாப்பதற்கான எல்லா முயற்சிகளையுமே இப்போ எடுக்க போகிறீங்க. அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கீங்க, தொழில்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. திரும்பவும் சொல்கிறேங்க, இனி வரக்கூடிய நாட்கள் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களுமே வெற்றி கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான காரியங்களும் வெற்றி பெறதுனால எங்கும் ஜெயம் எதிலும் ஜெயம்னு சொல்லலாம். செவ்வாய் சாதகமாக இருக்கிறதுனால பண வரவு அதிகமாகுது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல படிப்பை கொடுப்பாரு. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் வந்து உண்டாகுங்க. மருத்துவ ரீதியான பாதுகாப்புமே செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு. அதாவது உடல் ஆரோக்கியம், திருமண வயசில் இருக்கவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் சாதகமான சூழ்நிலை உருவாகுது. தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரும். திருமணம் ஆகாதவங்களுக்கும் நல்ல வரனமையும். அதே மாதிரி கடன் ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஒட்டுமொத்த கடனையுமே அடைக்கக்கூடிய அளவுக்கு வெற்றிகள் கிடைக்க போகுதுங்க. வருமானம் பெருகும். வீடு, மனை, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்க, அதாவது சொத்துக்கள் சேர்க்க வாய்ப்பு இருக்குது. வீட்லேயோ திருமண வயசில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும் திருமணம் செஞ்சு வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த செவ்வாய் பகவானோட பயிற்சிங்கிறது உங்களுக்கு அற்புதமான பயிற்சியை கொடுக்க போகுதுங்க. எந்த ஒரு பயமோ பதட்டமோ தேவையில்லை. இது மட்டும் இல்லைங்க, செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களினுடைய தளபதி. வீரம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வலிமை இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தா இவர் தான். ஸோ இவர் உங்களுக்கு சாதகமாக இருக்காருன்னா இது சார்ந்த விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இதோட இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்கிறேங்க. குழந்தை தொடர்பான விஷயங்களில் நற்செய்திகள் பெறுவீங்க. தன்னம்பிக்கை அதிகமாகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்துட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குங்க. ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு அதுக்கானதாக நிச்சயமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வாய்ப்புகளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை வந்து ரொம்பவே அமோகமாக இருக்க போகுதுங்க. முருகப்பெருமானின் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக திருப்புகழ் படிக்கிறது மேலும் மேலும் உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து சேருங்க. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்